என்னம்மா உன் மருமக எங்கம்மா ஊர் சுத்த போயிட்டா? என்ன மாவு வாங்குறதுக்கு போனாளா இல்லை அரிசியெல்லாம் ஊற வச்சு ஆட்டி எடுத்துட்டு வரதுக்கு போயிட்டாளா? எதுக்கு கேட்குற மீனா, ஏதாவது ஒன்று கடைக்கு அனுப்புனா சரி, எங்கேயாவது நியாயம் பேச போயிடுறா. இப்பயும் அப்படிதான் இங்கேருந்து போயிட்டுப்பா.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
வாங்க உள்ள.
லட்சுமி அக்கா, உங்க மருமக தோசை மாவு வாங்க வந்தாங்க. அப்போ எங்க வீட்ல இருந்து அரைச்சி எடுத்துட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால நீ போமா, நானே வீட்டுக்கு எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். அதனால தான் இந்தாங்க தோசை மாவு.
பத்தியா மீனா, நான் சொன்னேன்ல இப்படிதான் எங்கேயாவது கதை விட போயிட்டுப்பா. வரட்டும் இன்னைக்கு அவன் நெட்டவள்ளி குரங்கு அப்படி ரெண்டு காலி உடச்சி விறகு மாதிரி வச்சிடுறான். சரி இருமா மீனா, எடுத்துன்னு போய் சமையல் ரூமில் வச்சுட்டு வரேன். அவள் எப்போ வராளா பார்ப்போம். மா தலையெல்லாம் சுத்துதுமா, பசியாகுதுமா எனக்கு. இருமா இருமா வந்துருவா, ஒரே ஒரு 10 நிமிஷம் போருமா.
அத்தை, தோசை மாவு இல்லைங்களா அத்தை? உங்க வீட்டிலேருந்து அரைச்சி எடுத்துட்டு வந்து வீட்டுக்கே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க அத்தை.
ஏண்டி தோசை மாவு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? கடைக்காரனே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போய் கூட கால் மணி நேரம் ஆகுது. தோசை மாவு வந்து கூட நீ வர்றதுக்கு ஆகிறது இல்லையா? போ சீக்கிரம் சமைய, பசியாகுது எங்களுக்கு.
இந்த கடைக்காரன் எனக்கிட்ட கொடுத்து அனுப்பியிருந்தா என்ன, இந்த கிழவிக்கிட்ட கோத்து விட்டு போயிட்டான். நாளைக்கு போய் பேசிக்கிறேன் அவனை. சரிங்க அத்தை. ஆ சரி, இட்லியை சுடுவோம். ஐயோ, இட்லி பாத்திரம் வந்து கவிதாக்கா கிட்ட இருக்குதே, போய் வாங்கிட்டு வருவோம்.
இப்போ எதுக்குடி இங்கே வந்து நின்று கிடக்கிற நெளிஞ்சிட்டு?
அத்தை, இட்லி பாத்திரம் வந்து கவிதாக்கா வீட்டில் இருக்குது அத்தை, போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அத்தை.
ஒன்று நீங்கள் அவன் வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், ஃபோன் பண்ணி சொல்லி அவன் மங்கிட்ட யாருக்கிட்ட கொடுத்து அனுப்ப சொல்லு. நீ போனால் இன்னும் வரதுக்கு கால் மணி நேரம் ஆயிரும்.
அத்தை இல்லைங்க அத்தை, பசங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்கல்ல அத்தை, அதனால நானே போயிட்டு சீக்கிரம் டக்குன்னு வந்துடுறேன் அத்தை.
சீக்கிரம் போய் தொலைஞ்சு சீக்கிரம் வாங்கிட்டு வந்து சேரு. அம்மா எனக்கு தலையெல்லாம் கிறுகிறுன்னு வருதுமா. நான்லாம் எங்கள் வீட்டுக்கார வீட்டில் இருக்கும்போது 4 வேளை சாப்பிட்றோம்மா. இப்போ காலையிலேயே என்னால் சாப்பிட முடியலையே, ஐயோ கடவுளே. இருமா மீனா, எப்படி வந்துருவா, ஏதோ ஒன்று சமைச்சு கொடுத்துருவா. இருமா.
கவிதாக்கா, கவிதாக்கா.
வாமா சின்ன பொண்ணு, உள்ளாரதான் இருக்கிறேன். வாமா வாமா சின்ன பொண்ணு, உக்காரு. உனக்கு 2 சப்பாத்தி போட்டுன்னு வரட்டுமா?
அக்கா வேண்டாக்கா, இட்லி பாத்திரம் கொடுங்க. எங்கள் நாத்தனாவுக்கு இட்லி கடலக்கொட்டை சட்னி வேணுமா, ஒரே ராமாயணம் பண்ணிட்டுக்குது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா எடுத்துன்னு போய் சமைச்சு கொடுத்துருவோங்க.
அட எவ்வளோ நேரம் ஆயிடுதுமா, 2 சப்பாத்தி தான் நான் சாப்பிட்டு போ.
சரி போட்டு கொடுங்க, என்ன போய் ரெண்டு சப்பாத்தி தானே, சாப்பிட்டே போயிடுறேன்.
சின்ன பொண்ணு சாப்பிடு.
நல்லா இருக்குதுக்கா குருமா, உங்களை மாதிரி யாரும் செய்ய முடியாது.
சரி சரி சாப்பிடு. சாப்பிட்டு இட்லி பாத்திரம் கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போ சரியா? அவ பாட்டுக்கு ஏதோ உப்புமா செஞ்சு தேங்காய் சட்னி செஞ்சிருப்பா, அதையே சாப்பிட்டுருக்கலாம். நான் பாட்டுக்கு எனக்கு இட்லி வேணும் கடலக்கொட்டை சட்னி வேணும்னு சொல்லி என் உயிருக்கே ஆபத்து பண்ணிட்டாளே. ஐயோ மீனா, என்னால் பதில் கூட சொல்ல முடியல மீனா.
என்னடா இது, இது ரெண்டு கிழடுங்களும் போயிடுச்சா என்ன? போய் கிட்ட போய் பார்ப்போம். அத்தை, அத்தை, ஐயோ அத்தை, என்னை விட்டு போயிட்டீங்களா? ஒரு இட்லி செஞ்சு கொடுக்கறதுக்குள்ள இப்படி செத்து போயிட்டீங்களே அத்தை.
ஓ மேடமுக்கு உனக்கு அந்த மாதிரி எண்ணெல்லாம் இருக்குதா? ஏண்டி ஒரு இட்லி சுட்டு கொடுக்குன்னு சொன்னதுக்கு என்னையும் மகளையும் சாகிற ரேஞ்சுக்கு போயிட்டல்ல. போய் தொலைஞ்சு இட்லி எடுத்துன்னு வந்து தொலை, இல்லைன்னா எதனா ஒன்று செஞ்சேனா கொடு, நானும் என் மகளும் சாப்பாட்லேயே நாங்கள் செத்து போயிடுவோம் போலக்குது. அண்ணியாரே, எனக்கு ஒரு டவுட், உங்களுக்கு பசி எடுக்கலையே? எங்களுக்கு தலையெல்லாம் சுத்துது, விட்டா செத்துடலாம் மாதிரி இருக்குது. உங்களுக்கு பசி எடுக்கலையா?
அதுவா நாத்து, நான் இட்லி பாத்திரம் வாங்கினதுக்கு கவிதாக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அவங்க ரெண்டு சப்பாத்தியும் நைட்டு வச்சு இந்த சிக்கன் கிரேவி இருந்துச்சு, அதை சாப்பிட்டு வந்துட்டேன். சரி சரி, வாயை பொழக்காதீங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு இட்லி சட்னி செஞ்சிருவேன். அம்மா சாமி, பிசாசு கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரெண்டு இட்லி சுட்டு செஞ்சு கொடுத்துட்டு நம்ம வேலையை போய் பார்க்கணும். மகாவுக்கும் பஞ்சுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்கு டைம் வேறு ஆயிடுச்சு. சீக்கிரம் சீக்கிரம் செய்வோம். ஐயோ, சிலிண்டர் தீர்ந்து போச்சு. இதை கிளவிக்கிட்டு சொன்னா என்னை தூக்கி பால் அடிடுவாளே. ஐயோ, என்ன செய்யறது? போய் சொல்லித்தான் தீரணும்.
இப்போ என்னடி உனக்கு பிரச்சனை?
அத்தை, சிலிண்டர் தீர்ந்து போயிடுச்சு அத்தை.
அம்மா என்னம்மா இது? இட்லி சுடுனா மாவு இல்லை நீங்க, மாவு வந்து முன்னாடி இட்லி சட்னி இட்லி பாத்திரம் இல்லை நீங்க, இட்லி பாத்திரம் வந்த முன்னாடி கேஸ் இல்லைன்றீங்க. என்னால் முடியாதுடா சாமி. உன் மகன் வந்தா ஸ்டோர் ரூமுக்கு கூட்டு போக சொல்லி என்னை ஏசி எடுத்து கொடுக்க சொல்லு. நான் எங்கள் வீட்டுக்கார வீட்டுக்கே போகிறேன். நான் இங்கேருந்து சீக்கிரம் செத்து போயிடுவேன் நான்.
ஒரு டிக்கெட் அவுட்டு, ரெண்டாவது டிக்கெட்டு.
இப்போ உனக்கு சந்தோஷமா? என் மக போயிட்டால இப்போ சமைக்கலாம்ல.
ஐயோடா, சொல்றதெல்லாம் உங்களுக்கு காதுலயே கேட்கலையா? சிலிண்டர் காலியாத்த, நான் கொஞ்சம் கவிதாக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
நீ கவிதாக்கா வீட்டுக்கு போனா நான் என்னத்த சாப்பிடுவேன்?
வெள்ளையம்மா தேவை சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்க சொல்றேன், சரிங்களா? நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன்.
எவ்வளோ திமிரு ஏறி இருந்தா நீ என்னை சமைச்சு சாப்பிடுன்னு சொல்லுவே, அது ஃபோன் பண்ணி வெள்ளைய மாத்திக்கிட்டு சொல்லிட்டு போறேன்னு சொல்லுவேன். நட்டவல்லை குரங்கு, நீ போயிட்டு வா, உன்னை பேசிக்கிறேன் இன்னைக்கு.